The Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையில எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது உமது கிருபை என்னை தாங்குகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளாம் உயிர் வாழவே முடியாதுங்க. நம்ம நிற்கிறோம், நடக்கிறோம், ஓடுறோம், எவ்வளோ காரியங்களை, எவ்வளோ வேலைகளை, நம்ம கடுமையான வேலைகளெல்லாம் செய்கிறோம். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால் நிச்சயமாக உயிர் வாழ முடியாதுங்க. எத்தனையோ சூழ்நிலையில் நான் விழுந்திருந்தா, ஒருவேளை அந்த அடிபட்டிருந்தா நான் இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்னு எத்தனை சூழ்நிலை நம்ம சொல்ல முடியும் இல்லையா? ஆமாங்க, அவர் கிருபை தான் நம்மளை தாங்கி கொண்டு இருக்கிறது. இத்தனை ஆண்டுகள், இத்தனை சூழ்நிலைகளில் நம்மளை கடக்க கர்த்தர் உதவி செஞ்சிருக்கிறார். இந்த புதிய வருஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அவருடைய கிருபை இல்லைன்னா இதை நம்ம கடந்து வந்திருக்கவே முடியாதுங்க. ஆமாங்க, அதே தாவீது சொல்கிறார். அதுக்கு முன்னாடி வசனம் 17ல, கர்த்தர் எனக்கு துணையாக இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாக மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும், நான் எப்பவும் மரிச்சு போயிருப்பேன். நம்ம கூட நிறைய வாட்டி சொல்லுவோம்ல, ஆண்டவரே ஒரு வேளை நான் எனக்கு அந்த சூழ்நிலை ஏதாச்சும் ஆயிருந்தா நான் எப்போவோ மரிச்சு போயிருப்பேனே, உங்கள் கிருபையால் தான்ப்பா நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நம்ம பார்க்குறவங்களுக்குலாம் கூட சொல்ல, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவோம்? அவருடைய கிருபையால் நான் நல்லா இருக்கேன். ஆமாங்க, இதை மட்டும் தாங்க நம்ம இருக்க வரைக்கும் சொல்லட்டும். அவர் கிருபையால் தான் நம்மளாம் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவர் கிருபை இல்லைன்னா, அவர் தயவு இல்லைன்னா நம்மளால் நிச்சயமாக உயிர் வாழ முடியாதுங்க. இந்த வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும், விசுவாச அறிக்கையிடணும். கீழே அதுலேயே பார்த்தீங்கன்னா 16ஆம் வசனம், என் உள்ளத்துல விசாரங்கள் பெருகையில உம்முடைய ஆறுதல் என்னை தேற்றுகிறது. அவர் ஆறுதல் இல்லைன்னா, அவர் நம்மளை தேற்றலைன்னா நிச்சயமா நம்மளால உயிர் வாழ முடியாதுங்க. ஆமாங்க, நிறைய சூழ்நிலையில கவலைப்பட்டு வேதனையோடு உட்காந்துருப்போம். ஏதாவது ஒரு வார்த்தை கொண்டு நம்மளை தேற்றார் இல்லையா? நம்ம ஏதாச்சும் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம், ரொம்ப வேதனையோடு போயிட்டுருப்போம். முன்னாடி பார்த்தா ஒரு வண்டியில் ஒரு வசனம் இருக்கும். அந்த வார்த்தை நம்மளுக்கு அப்படியே ஒரு சற்று ஒரு ஆறுதலை கொடுக்கும். அப்படிதாங்க நம்முடைய தேவன் நம்மளை ஆறுதல் படுத்துகிற தேவன்க. அதனால தான் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த தேவனுக்கு நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கணும் இல்லைங்க. அவர் கிருபையால் நம்மளை இது வரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார்ல. நம்மளை சற்று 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 எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை அப்படியே ஆறுதல் படுத்தி, நான் இருக்கேன்ப்பா, நான் உன் கூட தான் இருக்கேன்ப்பான்னு சொல்லி நம்மளை தேற்றுகிறார் இல்லையா? அதுக்காகவாச்சும் நம்ம அவருக்கு உண்மையாக இருக்கணுங்க. ஆமாங்க, உங்கள் உள்ளத்தில் ஆயிரம் கவலை இருக்கலாம், வேதனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம். இதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களுக்காக துணை நிற்பார், உங்களுக்காக உதவி செய்வார். அவர் கிருபையால் உங்களை ஒவ்வொரு நாளும் தாங்குவார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. இந்த தானியேலை போல, சாரி, இந்த தாவீதை போல யாராலையுமே செய்ய முடியாதுங்க. தானியேல் கூட 3 வேளை தான் ஜெபித்தார். ஆனால் இந்த தாவீது 7 வேளை தேவனை துதிக்கிற மனுஷனாக இருந்தாருங்க. அவரை துதிக்க துதிக்க, அவருடைய துதி நம்ம வாயில இருக்க இருக்க நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்குங்க. ஆமாங்க, சங்கீதம் 34:2 கூட சொல்லப்படுது, அவரை துதி நம்ம வாயில இருக்கும்போது அநேகர் அதை பார்த்து நம்மளை மேன்மை பாராட்டுவாங்களாங்க. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. நிச்சயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.